பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஜப்பான் தேசத்தினுடைய தலைநகர் டோக்கியோவிலிருந்து உங்களோடு நான் பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம். ஒரு அழகான தேசம் இது. இந்த பட்டணம் இருக்கிற டோக்கியோ பெரிய பிரம்மாண்டமான பட்டணம். அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு போனேன். ரொம்ப அழகான இடங்கள் இங்கே ஏராளமாக இருக்கிறது. ஒரு இடத்துல நின்று கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். சரி, ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு? நீங்கள் 16ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்துல, கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. தாவீது என்ற ஒரு பக்தனுடைய அனுபவம் இது நம்முடைய அனுபவமாக இருக்கணும். ஏதோ ஒரு காரியம் உங்களை அசைத்து கொண்டு இருக்கிறாரு, உங்களுடைய உள்ளத்தை ஷேக் பண்ணுகிறாரு, உங்களுடைய வாழ்க்கையை அசைத்து கொண்டு இருக்கிறாரு. அது கடன் பிரச்சனையா இருக்கலாம், ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு தடையா இருக்கலாம், ஏதோ ஒரு போராட்டமா இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை அசைக்கிறது. ஃபேமிலி அசைச்சு பார்க்குது. ஒருவேளை உங்களுடைய வியாபாரம் அசைக்கப்படலாம், உங்களுடைய ஊழியம் அசைக்கப்படலாம், ஏதோ ஒரு அசைவு என்ன பண்டு கலங்கி கொண்டிருக்கலாம். தாவீது வாழ்க்கையில கூட இத மாதிரி எத்தனையோ பிரச்சனை போராட்டங்கள் வந்தது. ஆனா அவர் என்ன சொல்றாரு? என்னை அசைக்கிற மாதிரி எத்தனையோ பிரச்சனை போராட்டம் வந்தாலும் கர்த்தர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. என்ன கர்த்தர் எனக்கு இருக்கிறார். வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், சண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற தேவன், என் வலது பக்கத்தில் அவரை நான் வைத்திருக்கிறேன், அதனால் அசைக்கப்படுவதில்லை என்று நீங்களும் சொல்ல முடியும். உங்களை அசைக்கும்படியான பிரச்சனை போராட்டங்கள் எழும்பி நின்றாலும் நீங்க தைரியமா சொல்லலாம், நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய ஊழிய பாதையில எத்தனையோ காரியம் வந்தது, பயப்படுத்துகிற காரியம், இனி அவ்வளவுதான் ஊழியம் முடிந்தது என்று மற்றவங்க சொல்லக்கூடிய காரியம், எத்தனையோ போராட்ட நெருக்கங்கள் வந்தது. ஆனா தேவன் என் வலது பாரிசத்தில் இருந்ததுனால நான் அசைக்கப்பட்டு போய்விடாதபடி, பாதிக்கப்படாதபடி காத்து கொண்டார். உங்களை காத்து கொள்ளுவார். அப்ப நீங்க எப்பவும் உங்களுடைய வலது பக்கத்துல ஆண்டவரை வைத்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெரும்பாலும் நீங்கள் பார்க்கும் பொழுது ஆண்டவர் எப்பக்கத்துல நம்மை சூழ்ந்திருக்கிற தேவன், ஆனால் வலது பக்கத்துல நமக்கு துணையாய் நின்று நடத்துகிற ஒரு தேவனாய் இருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அநேக சமயங்களிலே நான் அதை உணர்ந்திருக்கிறேன். இது பெரும்பாலான அனுபவங்கள். சில அனுபவங்கள் ரொம்ப வித்தியாசமாய் இருக்கும். ஒரு கூட்டத்துல பிரசங்கம் பண்ண போனோம்னா மணிக்கணக்காய் காலையிலிருந்து காத்திருந்து ஜெபம் பண்ணி ஆண்டோடைய செய்தியை வாங்கி கர்த்தர் என்ன சொல்கிறார் என்பதை கேட்டு அந்த வார்த்தையை அறிவிக்கணும். ஆண்டவர் பேசும் வரைக்கும் காத்திருப்பதா என்னுடைய பழக்கம். நான் தேவ சமூகத்துல ஒரு நாள் கடைசி நாள் கூட்டம் ஒரு பட்டணத்துல திரளான மக்கள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறாங்க. கடைசி நாள் பெருங்கூட்ட மக்கள் வருவாங்க. ஒரு பயத்தோட நடுக்கத்தோட நான் ஜெபித்து கொண்டிருந்தேன்.
அப்ப ஆண்டவர் சொன்னா, நீ பயப்படாத, நான் உன் பக்கத்துல நிற்பேன், நான் இருந்து உன்னை இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவேன், என்ன ஜெபிக்கணும், இப்படி ஜெபிக்கணும், எல்லாத்தையும் கைட் பண்ணுவேன், அந்த மாதிரி செய் போதும்னு சொல்லிட்டார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி ஆண்டவரே என்று சொல்லி நான் ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அங்க நிறைய பேர் உட்கார்ந்துருந்தாங்க, ஊழியக்காரங்களாம். நான் அமைதியா உட்கார்ந்து ஜெபித்து கொண்டிருந்தேன். இப்போ பிரசங்கம் பண்ற நேரம் வந்து விட்டாரு. கடைசி பாட்டு பாடி கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று நான் கண்ண மூடி ஜெபிக்கும் போது தேவ பிரசன்னமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு, ஆண்டவர் என் கூட இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு. என்ன ஆண்டவரே, நீங்க என் கூட இல்லாட்டா நீங்க தானே பேசணும், நீங்க தானே கைட் பண்ணுவேன்னு சொன்னீங்க, நான் எப்படி பிரசங்கம் பண்ணி ஜெபம் நடத்த முடியும்னு உள்ளத்துல ஒரு கலக்கம், அப்படியே பயம், ஒரு ஷேக்கிங் எனக்குள்ளே உண்டாயிட்டு. என்ன பண்றதுன்னு திகைப்பு. இப்போ ஒண்ணும் பண்ண முடியாத. பாட்டு முடிச்ச உடனே பிரதர் செய்தி கொடுப்பான்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நான் அப்போ வந்து அப்படியே கலக்கத்தோட நான் நிற்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், எதுக்கு நீ சந்தேகப்படுற, எதுக்கு பயப்படுகிற, கொஞ்சம் நீ எட்டி பாருன்னு சொன்னார். அப்ப நான் அந்த ஸ்டேஜ் இருக்கிறது, அந்த மேடை, அந்த புல்பிட்டுகளை அதில் நின்று பேசுவேன். அதை இப்ப பார்த்த போது அதை வலது பக்கத்துல இயேசு நிற்கிறதை பார்த்தேன். ஆண்டவர் என்னை இதை பார்க்க வைத்தார். பயப்படாத, நான் வலது பக்கத்துல நிற்கிறேன், நான் தான் உன்னை பயன்படுத்த போகிறேன். ஒரு பெரிய தைரியம் வந்து விட்டது. சிங்கத்தை போல ஒரு தைரியம். போய் நின்று அந்த ஊழியத்தை நிறைவேற்ற முடிந்தது. அசைக்கிற காரியங்கள் சில சமயத்துல வரும். நீங்க சொல்லுங்க, கர்த்தரின் வலது பார்சத்தில் வச்சிருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை. இன்றைக்கு உங்களை அசைக்கப்படுகிற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுல்ல, இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க என் வலது பார்சத்தில் இருக்கிறீங்க, என் கூட இருக்கிறீங்க, நான் அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லுங்க. அற்புதம் நடக்கும். தகப்பனே, நீங்க தான் எனக்கு எல்லாமே, என் வலது பார்சத்தில் நீங்க இருக்கிறீங்க, நான் அசைக்கப்படுவதில்லை, எதுவும் என்னை மேற்கொள்ளாது, நான் விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.